தெய்வீகமானவர்களே, உங்களுள் இருக்கின்ற தெய்வத்தை நான் வணங்குகிறேன். உங்களால் இறப்பை தள்ளி போட முடியும். எங்களாலேயா? நிச்சயமாக முடியும். அதை செய்து காட்டியவர்கள் இந்த உலகில் சித்தர்களும் யோகிகளும் முனிவர்களும் ரிஷிகளும் செய்து காட்டியிருக்கிறார்கள். எப்படி என்று நீங்க கேட்கலாம். உங்களுக்கு இறைவன் ஒரு ஆயுளை நிர்ணயித்து இந்த உலகத்தில் பிறக்க வைத்திருக்கிறான். நீங்க இந்த உலகத்துல இத்தனை வயது வரைக்கும் வாழ வேண்டும், இத்தனை மாதங்கள் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் ஏற்கனவே கணக்கிட்டு ஆயுளை தந்திருக்கிறான். ஆனா அந்த ஆயுளை பூர்த்தி செய்கின்ற அளவுக்கு மனிதர்கள் வாழ்கிறார்களா என்றால் இல்லவே இல்லை. அந்த ஆயுள் முடிவதற்குள்ளாகவே மனிதனே தன்னுடைய மரணத்தை, இறப்பை தேடிக்கொள்கிறான். இது இறைவனுக்கு செய்கின்ற ஒரு மாபெரும் துரோகம் அல்லவா? அப்ப எப்படி ஆயுள் முழுவதும் வாழ்ந்து காட்டுவது? அண்ணா, உங்களுக்கு அந்த ஆயுள் என்பதை எப்படி தந்திருக்கிறான் என்று பார்த்தால், நீங்கள் இழுத்து விடுகின்ற மூச்சினுடைய கணக்கை கால்குலேட் பண்ணி தான் அந்த ஆயுளுடைய கவுண்டை அவன் வச்சிருக்கிறான். இந்த ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளவு அளவுக்கு மூச்சை இழுத்து விட வேண்டும் என்பதற்கு ஒரு நிர்ணயம், ஒரு அளவு வைத்திருக்கிறான். ஆனா நம்ம எல்லோரும் என்ன செய்யறோம்னா, அந்த அளவை விட இரு மடங்கு அதிகமாக இந்த சுவாசத்தை செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு அறுபது வயசு நீங்க வாழத்துக்கு ஆயுள் தந்திருந்தா நீங்க அதை முப்பது நாற்பதாக நீங்களே தான் மாற்றிக்கொள்கிறீர்கள். கோடிக்கணக்கான மதிப்பு இருக்கின்ற ஒரு மூச்சு காற்றை உங்களுக்கு தந்திருக்கிறான். அதை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு செலவு செய்கிறீர்களோ அது மழையாக இருந்தாலும் செலவு செய்ய செய்ய கரைந்து போய்விடும் என்று சொல்லுவாங்க இல்லையா? அந்த செலவுல எவ்வளவுக்கு சிக்கனவாதியா இருக்கிறானோ அவன் கோடீஸ்வரனாக கடைசி காலம் வரைக்கும் வாழ்வான்னு சொல்லுவாங்க. அதே போலதான் நீங்க இந்த சுவாசத்தை எந்த அளவிற்கு நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் என்பதை பொறுத்துதான் உங்களுடைய ஆயுளானது முழுமையாக முடிவடையும்.
ஆனா சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள் அவர்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட ஆயுளை விட அதிகமாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுடைய அந்த மூச்சினுடைய கணக்கை மேலும் மேலும் குறைத்து குறைத்து அவர்கள் நெடுநாளைக்கு வாழ்கின்ற அந்த வழியை, சூக்குமத்தை, ரகசியத்தை கண்டுபிடித்தார்கள். மனிதனுக்கு நூத்தி இருபது வருடங்கள் வாழக்கூடிய அளவிற்கு கண்டிப்பாக அவனுடைய சுவாசமானது இருக்கிறது என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். ஒரு ஆமை, ஒரு தேரை, இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா தவளை, இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா இருநூறு வருடங்கள் வாழ்கின்ற அளவுக்கு அதற்கு ஆயுள் தந்த இறைவன் அதை கூட மனிதனுக்கு அதிகமான ஆயுளைத்தானே தந்திருப்பான். ஆனா இவையெல்லாம் தன்னுடைய ஆயுளை சரியாக வாழ்கிறது என்றால் அது தன்னுடைய மூச்சை அந்த அளவுக்கு சிக்கனப்படுத்தி அதனுடைய கவுண்டை அது கரெக்டா வாழ்வதால் தான் ஒரு ஆமையானது, ஒரு தேரையானது, ஒரு தவளையானது இருநூறு வருடங்கள் வாழ்கிறது. ஆனா நம்ம என்ன செய்யறோம்? அதை யோசித்து பாருங்க. நம்ம ரெண்டு மடங்கு மூன்று மடங்கு இறைவன் தந்த மூச்சு என்ற அந்த பணத்தை நாம் செலவு செய்து கொண்டே இருக்கிறோம். வீணா செலவு பண்றோம், ஊதாரித்தனமா செலவு பண்றோம். அப்போ நமக்கு நூறு வருடங்கள் வாழக்கூடிய அந்த ஆற்றல் இருந்தாலும் செலவு எவ்வளவுக்கு எவ்வளவு பண்ணுகிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய ஆயுளானது குறைந்து போகிறது. நாங்க எப்படிங்க செலவு பண்றோம்? மூச்சை மட்டும் நீங்க செலவு பண்ணல, அந்த மூச்சுக்கு கேடு விளைவிக்கின்ற வகையில் தீய வழிகளில் செல்வது, தீய பழக்கங்களில் ஈடுபடுவது, தன்னுடைய உடலை தானே கெடுத்துக் கொள்வது, இவையெல்லாம் யார் செய்யறான்? மிருகங்கள் செய்தா? மனிதர்கள் செய்கிறார்கள். அப்ப அவருக்கு இறந்துட்ட பிற்பாடு, ஏங்க அவருக்கு எண்பது வயசு ஆயுள் இருந்ததுங்க, ஜாதகத்தில் எழுதி இருந்தது ஆயுள் கண்டம், அதே போல கைரேகைகள் இருந்தது ஆயுள் ரேகை, ஆனா அவர் ஐம்பது வருஷத்துல இறந்துட்டாரு அப்படின்னா இருக்குது. ஆனா அதை செலவு செய்த காரணத்தினால் ஆயுளுக்கு முன்னாலேயே நாம் இறந்து போகிறோம். இந்த உடம்பு ஒரு கோவிலுக்கு சமானமா சொன்னாங்க. அதை நாம் புரிஞ்சுக்கிறது இல்லை. யமனையே திருத்துகின்ற ஆற்றல் நம்முடைய மூச்சு காற்றுக்கு உண்டு என்றார்கள் சித்தர்கள். ஏற்றி இறக்கி இருகாலும் பூரிக்கும் காற்றை எறியும் கணக்கறிவாளர் இல்லை.
காற்றை அறியும் கணக்கறிவாளருக்கு கூற்றை உதைக்கும் குறி அதுவாமே. யமனையே திருத்துகின்ற அந்த ஆற்றல் நம்முடைய மூச்சுக்கு உண்டு என்பதை சித்தர்கள் தெளிவுபட கூறி வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். ஆனா நம்ம அது போல வாழறோமா? இல்லையே. ஏங்க நல்லதா இருந்தாருங்க, ஆனா இறந்துட்டாருங்க, திடீர்னு இறந்து போயிட்டாரு, ஏன் இறந்தாருன்னு தெரியல அப்படின்னா அவருடைய மூச்சினுடைய சுவாசத்தை அவர் மிக மிக வேகமாக செலவு செய்திருக்கிறார். ஆக உங்களுடைய மூச்சு காற்றை, சுவாசத்தை நீங்கள் எந்த அளவிற்கு மிக சரியாக அதை பயன்படுத்துகிறீர்களோ, கையாள்கிறீர்களோ, அந்த அளவிற்கு உங்கள் ஆயுளானது உங்கள் ஆயுள் முழுவதும் வாழ முடியும், ஆயுளை தாண்டியும் வாழ முடியும் என்பதை சும்மா சொல்லல, கண்டுபிடித்து செய்து காட்டி உலக மக்களுக்கு தன்னை ஒரு புரூப்பாக, சாட்சியாக வைத்து சென்றவர்கள்தான் யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லோரும், அவதாரங்கள் உட்பட. அதை தெரிந்து கொண்டவனால் தான் இறைவனை புரிந்து கொள்ள முடியும். இறைவனுடைய கால்குலேஷன் என்னென்ன என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.